Hello YouTube family, welcome to Sugan's Home. கடைகளில் 400 ரூபாய் 500 ரூபான்னு விற்கிற மோத்திச்சூர் லட்டுவை நம்ம வீட்டில் வெறும் 100 ரூபாய் செலவுலேயே பண்ணிடலாம். நம்ம பண்ணது 3 கிலோ லட்டுங்க. அதுவும் வீட்டில் இவ்வளோ செலவு கம்மியான ஒரு சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய மோத்திச்சூர் லட்டு தான். அதுவும் எந்த வித கெமிக்கலும் பண்ணாமல் நம்ம கைப்பட வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். இந்த 3 கிலோ மோத்திச்சூர் லட்டு பண்ணுறதுக்கு எனக்கு வெறும் அரை மணி நேரம் மட்டும்தாங்க தேவைப்பட்டுச்சு. கடாயில் 1.5 லிட்டர் எண்ணெய் ஊற்றி காயறக்குள்ள மாவை ரெடி பண்ணிடலாம். 1 கிலோ கடலை மாவுக்கு 1 ஸ்பூன் பேக்கிங் சோடாவை போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கணும். மாவு நல்லா ஜலிச்சு சேர்த்தும் போது நமக்கு அந்த உருண்டை உருண்டையாக வரும் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை இல்லாமல் மாவு ஈஸியாக ஃப்ளோ ஆகுங்க. நான் 1 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. நம்ம கலக்க கலக்க தான் நம்ம லட்டுவோட அந்த ரவுண்டு வரும் பார்த்தீங்களா, அது கரெக்டாக வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக நிற்குங்க. நல்லா கலந்து விடும்போது பார்க்குறக்கு நல்லா பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி சூப்பராக வந்துடும். ஒரு நிமிஷம் மட்டும் ஒரே மோஷனில் நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. மோத்திச்சூர் லட்டு பண்ணுறதுக்கு இந்த ட்ரிக்கை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்களேன். எவ்வளோ லட்டுவாக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுவும் எவ்வளோ கிலோ வேணும்னாலும் செஞ்சிடலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற ஏதோ ஒரு கவர் எடுத்து மாவை அதுக்குள்ளே ஊற்றிடுங்க. மாவு நம்ம ஊற்றும் போது அரைவாசி தான் இருக்கணும். ரொம்ப நரைச்சோ இல்லை ரொம்ப கம்மியாவோ இது பண்ணக்கூடாது. நம்ம கரெக்டாக அளந்து ஊற்றும் போது நமக்கு லட்டுவும் குட்டி குட்டியாக அழகாக வரும். ஹோல் மட்டும் ரொம்ப பெருசாக போடாமல் ரொம்ப குட்டியாக போடுங்க. சின்னதுக்கும் அடுத்த சைஸ் போட்டிங்கன்னா நம்ம மோத்திச்சூர் லட்டு சூப்பராக வருங்க. எப்போவுமே லட்டு பண்ணுறதுக்கு கரண்டியை வச்சு எவ்வளோ கஷ்டப்படணும். சின்னதாக ஒரு ஹோல் போட்டு நம்ம இந்த மாதிரி ஆட்டி விட்டாலே போதும், லட்டுக்கு அவ்வளோ சூப்பராக பூந்தி தயாராகிடும். சின்ன சின்னதாக அழகாக மேலே சூப்பராக எந்திரிச்சு வருங்க. மீடியம் ஃப்ளேமில் மட்டும் கேஸை வச்சுட்டா போதும், ஈஸியாக அப்படியே உப்பிட்டு வந்துடும். ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வறுத்து எடுத்தாலே போதுங்க, சூப்பரான பூந்தி தயாராகிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எந்த வேலை வலுவுமே இருக்காதுங்க. எவ்வளோ லட்டு வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நமக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். மேக்ஸிமம் அரை மணி நேரத்துக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிடும். இந்த மோத்திச்சூர் பண்ணுறது கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளோட அரைவாசியே முடிஞ்சது. டோட்டலாகவே நான் நாலே நாலு தடவை தான் ஃபில் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியான வேலைங்க. குழந்தைங்கள்லாம் கூட ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்க கிட்ட கொடுத்தாலே அவங்களே நமக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள், பூந்தி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையை வந்து கீழே எண்ணெய் கிட்ட மட்டும் ஆட்டினாலே போதும். கேஸை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா அந்த அனல் வந்து நம்ம கை கடிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது கீழேருந்து மேலே அழகாக பொங்கிட்டு வந்துடும். நல்லா பார்க்கறக்கே பார்த்தீங்களா சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம ஜீரா பாகு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம 1 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கோங்க. இந்த 1 லிட்டர் தண்ணிக்கு 1.5 கிலோ நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை உங்களுக்கு கம்மியாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 1.25 கிலோ மட்டும் சேர்த்திக்கோங்க. இது வந்து நான் விநாயகர் சதுர்த்திக்காக பண்ணுறனால கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கட்டும்னு ஒரு 1/4 கிலோ சேர்த்தியே போட்டிருக்கேன். மோத்திச்சூர் லட்டு வந்து எப்பவுமே சிகப்பு கலரில் தானே இருக்கும், கொஞ்சம் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்தி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எந்த கம்பி பதமும் தேவையில்லை. வெறும் 5 நிமிஷத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சாலே போதுங்க. எவ்வளோ லட்டு வேணால் ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் அந்த பிசுபிசுப்பு தன்மை மட்டும் இருக்கணும். லட்டுக்கு வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம பூந்தி உள்ளே சேர்க்கணும். நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பூந்தியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஒட்டுக்கா நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா பூந்தியெல்லாம் கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது ஈக்குவலாக எல்லாமே மிக்ஸ் ஆகி ஜீரா பாகை நல்லா பூந்திக்குள்ளே கலந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கடைகளில் வாங்கினா எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும், அதுவும் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டில் கைப்பட வெறும் அரை மணி நேரத்துலேயே 3 கிலோ லட்டு செய்கிறதுனா எவ்வளோ ஈஸி அண்ட் சிம்பிளுங்க. கடைசியாக நான் வெள்ளரி விதையை கொஞ்சமாக சேர்த்துறேன். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு நட்ஸை வந்து சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக ஜாதிக்காய். ஜாதிக்காய் இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஏலக்காய் தூளை கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. எந்த விதமான சந்தேகமும் தெரியாது. வீட்டில் இருக்கிறவங்க கடையில் வாங்கினதுன்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையில் செஞ்ச சேம் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நார்மலாக கடையில் வாங்குற பொருளை வீட்டில் இவ்வளோ சிம்பிளாக நம்ம பண்ணால் நமக்கே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். 90% லட்டு ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா அப்படியே சூப்பரான லட்டு தயாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி விநாயகருக்கு பிடிச்ச லட்டுவை செஞ்சு அசத்திடுங்க. வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி வேலை கொடுத்தீங்கன்னா இந்த லீவில் அவங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. விநாயகருக்கு இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்து குஷிப்படுத்திடுங்க. இந்த லட்டுக்கு நான் நெய் எதுவும் சேர்க்கல. நீங்கள் நெய் வேணால் 1லேருந்து 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்தாலே போதும். அந்த ஜீரா பாகோட சேர்த்து கலந்து லட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இந்த லட்டு வீட்டில் செஞ்சதுன்னு. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டான ஒரு லட்டு இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலே பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். விநாயகருக்கு என்ன பிரசாதம் செய்யுதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லட்டு செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லட்டு பண்ணுறதுக்கு நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்த்தாதனால இந்த லட்டுவை ஒரு வாரம் வரைக்கும் தாங்க வைக்க முடியும். இது இவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுனால இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம அப்பப்போ வேணுங்கிற அளவுக்கு பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் காத்தாட வச்சாலே போதுங்க, லட்டு ஃப்ரெஷ்னஸாக ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே இருக்கும் இன்ஸ்டண்ட்டாக. எத்தனை நாள் இந்த லட்டுவை காசு கொடுத்து வெளியில் வாங்கியிருப்போம். இவ்வளோ சிம்பிள் அண்ட் ஈஸியான்னு தெரிஞ்சால் நம்மெல்லாம் வீட்லேயே பண்ணியிருக்கலாம்ல. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி வீட்லேயே ஈஸியாக செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.